கொடி காய வைக்கலாம். ஊற அவரைக்காய் அன்னைக்கு பொறிச்சிட்டு வந்து காய வச்சு காஞ்சி போச்சு, துவைச்சி எடுத்துக்கலாம். இந்த பொட்டெல்லாம் எடுத்துக்கலாம். வா, கொட்டையே துவைச்சி எடுத்தாச்சு. கொட்டையை எடுத்துக்கலாம். அதான் கொட்டுறேன். இப்படி கொட்டை வெடிக்கணும். இப்படி கொட்டை வெடிச்சே எடுத்துக்கணும். இதை பதம் இதான் வெடிக்குது பாரு. விட்டோம்னா கருவும், குழம்பு நல்லா இருக்காது. ஆ, கொஞ்ச நேரம் ஆறணும். கொட்டை ஆறி போச்சு, உடச்சி எடுத்துக்கலாம்.
நல்லா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம், போதும். மிளகாய் எட்டு, கொத்தமல்லி ஒரு கூணு, பதினஞ்சு மிளகு, கா கூணு வெந்தயம், ஒரு கூணு சீரகம், பெருங்காயம் தான் போதுமானது. இதா பெருங்காயம் இந்த பதத்தில் எடுத்தால் போதும். ஆ ஒரு முக்கால் லிட்டர் தண்ணி உலகாயிட்டு இதை மூடி வைக்கிறேன். உலக காஞ்சி போச்சு. இதான் பருப்பு போடுறேன் தண்ணியில். மஞ்சத்தூள் ஒரு கூணு, சார்ந்து மஞ்சு போச்சு. இதை வடிச்சுக்கிறேன். அரைச்சி சார்ந்து நான் போடுறேன். முருங்காய் பறிச்சுட்டு போகலாம். சாம்பார் வைக்க முருங்காய் பறிச்சுட்டு போகிறேன். ஆ பருப்பு நல்லா வந்துக்கிடுச்சு. இந்த இப்போ தான் உப்பு போடுறேன். முதல்ல போட்டால் பருப்பு வேகாது. பாரு நல்லா வந்துக்கிடுச்சு. பாரு பருப்புதா. ஆ நல்லா வந்துக்கிடுச்சு. போதுமான உப்பு இதா. ஆ மூடி வைக்கிறேன். முருங்காய் போட்டு பத்து நிமிஷம் ஆச்சு. நான் எடுத்து பார்க்குறேன். காய் வெந்துக்கிடுச்சு, காய் வெந்துக்கிடுச்சு. நான் இறக்குறேன்.
இறக்கி வச்சு கூட கொதிக்குது பாரு சட்டி. சட்டின்னா சட்டி தான். இறக்கி வச்சு எவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் கொதிக்குது பாரு. ரெண்டு மூணு கடலை கொட்டேன், ஒரு கூணு கடுகு, அரை கப்பு சின்ன வெங்காயம், எட்டு பல்லு பூண்டு, பட்டை ரெண்டு துண்டு, லவங்கம் ரெண்டு, பெருஞ்சீரகம் அரை கூணு, உருவி வச்சு கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ரெண்டு, எலுமிச்சாம்பழம் சேரு புளி கரைச்சி வச்சுக்கிறேன், இதை ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஊற்றி ஒரு கொதி வந்துடுச்சு. இதை அரை கப்பு கொத்தமல்லி தழை போட்டுக்கிட்டேன். சரி இறக்கலாம். இறக்கி வச்சுட்டேன். ஊற வரக்காய் சாம்பார் ரெடி. வாங்க சாப்பிடலாம். சரி நான் சாப்பிட்றேன். அடாடாடா, அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குதுடா, சூப்பராக இருக்குது. ஊற வரக்காய்க்கு சாம்பார் அரைச்சி ஊற்றுறதுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. நல்லா கம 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 கமன்னு மணக்குது. ஊற வர பருப்பு எப்படி மணக்குதுன்னு பாரு. நல்லா காரம் சாரமா சுக்குன்னு இருக்குது, அருமையாக இருக்குது. வீட்டுக்கிட்ட செடி இருந்தா காஞ்சி போனால் வேஸ்ட் பண்ணாதீங்க. பொரிச்சு வச்சிருந்து வறுத்து உடச்சி இந்த மாதிரி சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நாங்கள் காய்ச்சின்னு வச்சு இப்படி உடச்சி வச்சு தான் காய்ச்சுவோம். குழம்பு குழம்புக்கு போட்ட மிச்சம் இருந்தால் காஞ்சி போனால் பொரிச்சு வச்சுக்குவோம். வறுத்து உடச்சி கூட்டாஞ்சோறு ஆக்கலாம், இந்த சாம்பார் வைக்கலாம், வேவிச்சு கூட திங்கலாம்.